ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நிறைய இந்த மூத்த பத்திரிகையாளர்கள், அப்புறம் வந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள் கூட ரெண்டு பேருமே சேர்ந்து போட்டியிட்டு இருந்தா ஒரு இருபது இடத்துல இருபத்தி ரெண்டு இடத்துல வந்து ஜெயிச்சிருக்கலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு இடத்துல அதிமுக வந்து மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கு. ஒரு ரெண்டு இடத்துலயும் மூணு இடத்துலயும் பாத்தீங்கன்னா நாலாவது இடத்துக்கு கூட போயிருக்கு. சோ இந்த இடத்துல எல்லாம் ரெண்டாவது இடமா வந்திருக்கிறது பாஜகவா தான் இருக்குது. சோ இப்ப வந்து கூட்டணியா இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, இதை வந்து எப்படி பாக்குறீங்க? இந்த அரித்தமெட்டிக் வந்து ஒர்க் ஆகும்?
இல்ல சார். நான் வந்து அ இல்ல அதான் நான் வந்து ரொம்ப ஆரம்பத்திலிருந்து நான் வந்து ரொம்ப தெளிவா சொல்றேன். நீங்க இந்த கூட்டணிலாம் வொர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறத நான் வந்து ரொம்ப ஆழமா நம்மளே இதிலேயே பேசியிருக்கோம். ரொம்ப தீர்க்கமா பேசியிருக்கோம்.
பேசு.
அதாவது சார் ஒண்ணும் ஒண்ணும் கூட்டுனா ரெண்டு. இது வந்து இது வந்து ஒரு ஒரு மேத்ஸ். இது வந்து இயல்பு தான், எதார்த்தமும் கூட. ஆனா அரசியல்ல அப்படி கிடையாது என்னைக்குமே. ஒண்ணும் ஒண்ணும் பதினொன்னா கூட ஆகும் சில சமயம். சில சமயம் ஒண்ணும் ஒண்ணும் கழிஞ்சுகிட்டு ஜீரோவா கூட ஆயிடும். அதனால ஒண்ணும் ஒண்ணும் ரெண்டுன்னு சொல்றதே அபத்தம். ப்ரீ நீங்க வந்து வந்த வாக்குகளை கூட்டி பார்த்து கூட்டுனா வந்துருதுன்னு சொல்றது ஒரு மடத்தனமான அரசியல் புள்ளி. முதல்ல முதல்ல அரசியல்ல வந்து கட்சிகளுக்குள்ள கூட்டணிக்கு ஒரு கெமிஸ்ட்ரி தேவை. திமுக கூட்டணியை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க வந்து அவர்கள் எடுத்துக்கொள்கிற ஒரு பொது புள்ளி modi எதிர்ப்பா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், எக்கச்சக்கமான திட்டங்கள் இருக்கு, எக்கச்சக்கமான நோக்கங்கள் இருக்கு. எல்லாத்துக்குள்ளேயும் அந்த கூட்டணிகள் வந்து எப்படி பொருந்தி போறாங்கன்னு பாருங்க. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பர நம்பிக்கை, உண்மை, நேர்மையை கவனிங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதம் ஓட்டு எடுக்கக்கூடிய கட்சியாக இருந்தால் கூட அவர் ஒரு மண்டல மாநாடு நடத்துகிறார் என்றால் அந்த கூட்டத்தில் முதல்வரே போய் கலந்து கொள்கிறார். நீங்க வந்து காங்கிரஸ் வந்து போய் கலந்து கொள்கிறது. நீங்க இவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்குள்ள அவ்வளவு பகைமை இருக்கு. ஒவ்வொருத்தரும் மாற்றி இவர்கள் கட்சி வளரக்கூடாது என்ற அழுத்தங்கள் என்னென்ன ஒரு கட்சி ஒரு அரசியல் இருக்குமோ, பிரச்சனைகள் இருக்குமோ, அத்தனை பிரச்சனைகளும் அவங்களுக்குள்ளேயும் இருக்கு. அந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு மொமெண்டம்குள்ள அவங்க வந்து ஒன்னாகிறாங்க. அப்ப வந்து இதை போன்ற கட்சிகளுக்குள்ள ஒரு பரஸ்பரமான நம்பிக்கை வேணும். நான் வந்து எந்த நேரமும் உன்னுடைய கழுத்தை அறுத்து விடுவேன்னு, அது மட்டும் இல்லாம உன்னுடைய இடத்தை நான் தரமாட்டேன், உன்னுடைய உன்னுடைய காங்கிரஸ் வந்து அகில இந்தியால ஜெயிக்க போவாதுன்னு திமுகவுக்கு தெரியாதா? நல்லா தெரியும் அவங்களுக்கு. நீங்க அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் வந்து இனிமேட்டு எழவே எழவாது, Tamil Nadu ல அவங்க தனிச்சு நின்னா அவர்களுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை என்று தெரியாதா? தனிச்சு நின்னா அவங்க மூணு சதவீத ஓட்டு வாங்க மாட்டாங்க. இன்னைக்கு bjp வந்து பதினோரு சதவீத ஓட்டு. அப்போ வந்து அது ஏன் வந்து அவங்க அதை செய்யறாங்க அப்படின்னா, இங்க வந்து ஒரு கூட்டணி வைத்திருக்க வேண்டிய இந்த கூட்டணியை மக்கள் விரும்புகிறார்கள், அதுதான் தன்னுடைய பலம் தெரிஞ்சு அந்த கூட்டணியே அவர் கைவிட மாட்டார் சார். ஆனால் இதே வந்து அதிமுக என்ன செய்தது? அதிமுக இப்படியா நடந்துக்கிட்டாங்க? அதிமுக அப்படி நடந்துக்கல. அதிமுக என்ன செய்யறாங்க? bjp யால் நாங்கள் தோற்றோம், bjp யால் சிறுபான்மையினர் வாக்குகள் வரவில்லை, bjp வந்து ஒரு நாங்கள் தூக்கி சுமக்க வேண்டிய வெட்டி சுமை. அப்ப வந்து உங்களை எவ்வளவு வீக்கன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அவங்க வந்து டபுள் டிஜிட் நான் சீட்டு தருவாங்களா? இதே வெற்றி வரும்னு சொல்றாங்களா? யாருக்கு அந்த வெற்றி வரும்? உங்களுக்கு பத்து சீட்டு, உங்களுக்கு பதினஞ்சு சீட்டு கொடுத்துருவாங்களா? பாஜக கொடுக்க மாட்டாங்க. அது எப்போ எப்போ கொடுப்பாங்க? அதுக்கு நீங்க நம்பர், அதாவது விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாற்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளை வந்து செல்வி ஜெயலலிதாவிடம் வந்து பெற்றார்.
அந்த நாற்பத்தி ஒண்ணு சீட்டு அவங்க வந்து சும்மா கொடுத்தாங்களா? விஜயகாந்த் நாற்பத்தி ஒண்ணுக்கு தகுதியானவரா? அவர் என்ன பண்ணாரு? எட்டு பத்து அவர் தொடர்ச்சியாக சதவீதங்களை வாங்குறாரு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல்ல அவர் வாங்கிய சதவீதங்களாலும் அவர் வாங்கிய வாக்குகளாலும் அதிமுக தோல்வியை கண்டது. இதை வந்து சோ வந்து கன்வின்ஸ் பண்ணார் செல்வி ஜெயலலிதாவிடம். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் திமுக பலமான கூட்டணி வைத்திருக்கிறது. பலமான கூட்டணி வந்து பொலிட்டிக்கல் அரித்மெட்டிக்ல இருக்கு. அப்ப நீங்க வந்து பல சமரசங்களை வைத்து ஒரு கூட்டணி வைக்க வேண்டும், அந்த கூட்டணிக்கு இவ்வளவு தொகுதிகளை தர வேண்டுங்கிறாங்க. விஜயகாந்த் வந்து அந்த சதவீதங்களை வாங்கலைன்னா விஜயகாந்த் ஜெயலலிதாட்ட என்ன செஞ்சிருக்க முடியும்? இதயத்தில் இடம் தருகிறேன், நீ வந்து பிரச்சாரம் பண்ணுன்னு சீமான போல பிரச்சாரம் பண்ண வச்சிருப்பாங்க. இல்லைன்னா நீ விலகிக்கே என்ன ஆதரிச்சு ஒரு அறிக்கை கொடுன்னு சொல்லுவாங்க. bjp அதானே இவங்க கடந்த காலந்தோறும் சொன்னாங்க. என்ன இப்ப திமுகவை தோக்கடிக்கணும், நீங்க வந்து எதுக்கு இப்ப தேவையில்லாம அங்க போறீங்க, அமைதியா இருங்கன்னு தான் சொல்லுவாங்க. அஞ்சு சீட்டு வாங்கிக்க, மேல மேற்கொண்டு ரெண்டு சீட்டு வாங்கிக்கன்னு சொல்லி ஏழு சீட்டு வாங்கிட்டா ஏழு சீட்ல எப்படி நீங்க பதினோரு சதவீத ஓட்டு எடுப்பீங்க? ஏழு சீட்ல ரெண்டரை சதவீத ஓட்டு எடுப்பீங்க, இல்லைன்னா மூன்றரை சதவீத ஓட்டு எடுப்பீங்க. ஏழு சீட்லயும் நிக்க வச்சு உங்களை தோக்கடிச்சிட போறாங்க. ஏன்னா ஏன்னா உங்க அரித்மெட்டிக்ல வந்து ஒன்னும் அவங்களோட வெற்றி பெற்றதுக்கான வாய்ப்பே இல்லையே. ரெண்டாயிரத்தி நாலு அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு பலமான கூட்டணி அதிமுக பாஜக பாமக எல்லாரும் தான் இருக்காங்க, தேமுதிக எல்லாரும் தான் இருக்காங்க. அந்த கூட்டணி என்னாச்சு? கோயம்புத்தூர்ல போன்ற இவர் வந்து சி பி ராதாகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி பதினான்கில் மும்முனையில் வாங்கிய வாக்குகளை விட குறைவாகத்தானே வாங்கினாரு. அப்ப அதிமுக வாக்குகள் எங்க? அப்பனா ஒன்னும் ஒன்னும் சேர்றப்ப ரெண்டு அல்ல. அங்க வந்து கூட்டணிக்கு ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கு. வாக்கா அந்த அந்த வாக்காளர்கள் மனநிலையில என்ன இருக்குன்னு தெரியாது. நீங்க வந்து மாற்றத்துக்காக ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க சார். ஒரு ஃபேக்டர் நம்ம ஏத்துக்கணும். இன்னைக்கு வந்து இந்த இந்த தேர்தலில் நடந்ததை நான் சொல்றேன் பாருங்க. சீமான் வந்து எட்டு சதவீத ஓட்டு வாங்குறாரு. நீங்க நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள விஜய் அரசியலுக்கு வர போறேங்கிறாரு. நீங்க இந்த நேரத்தில் வந்து உங்களை தக்க வைத்துக் கொள்ளவில்லை என்றால், நீங்க ஒரு கூட்டணியில இருக்கீங்கன்னா மக்கள் வந்து திமுக அதிமுகவை வெறுக்கிறாங்க. கண்ணுக்கு முன்னாடி bjp க்கு போட்ட ஓட்டு ரெண்டு கட்சியில இருந்து வந்திருக்குல்ல சார். நீங்க ரெண்டு கட்சியும் தன்னுடைய வாக்குகளை இழந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கின அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்க வாங்கின வாக்குகளை, சட்டமன்றத்துல வாங்கின வாக்குகளை ரெண்டு கட்சியுமே இழந்திருக்கு. அப்ப எங்க அந்த அந்த இழந்த ஓட்டு எங்க போயிருக்கு? அந்த இழந்த ஓட்டு bjp தானே வந்திருக்கு. மாற்றத்தை விரும்புபவர்கள் இன்னொரு பிளாட்ஃபார்மை எதிர்பார்க்கலாம். அந்த பிளாட்ஃபார்ம் நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, அதெல்லாம் வேணாம், நீ இந்த பிளாட்ஃபார்ம்லயே நில்லு, இது இது ஒழிந்து அழிந்தாலும் பரவாயில்ல, புது பிளாட்ஃபார்மை யாரோ ஒருத்தர் எடுத்துட்டு போட்டுங்கிறீங்க. நீங்க வந்து இந்த இந்த தேர்தலில் மட்டும் bjp தனித்து நிற்கவில்லை என்றால், நான் சொல்றேன் பாருங்க, இந்த தேர்தலை மட்டும் bjp தனிச்சு நிற்கலைன்னா அது வந்து கூட்டணிக்கு போயிருந்தாலும் அது தோற்று இருக்கும். அது அடுத்து இதே இன்னைக்கு இன்னைக்கு என்ன ரிசல்ட்டோ இதான் ரிசல்ட். அதுக்கு மேல அதுல ஏதாச்சும் சில தொகுதிகள் ஜெயிக்கிறாங்கன்னா அது அதிமுக வென்று இருக்கும், அவ்வளவுதான் நடந்திருக்கும். அதுக்கு மேல வந்து அதுக்கு மேல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நீங்க வந்து சீமான் இன்னைக்கு வாங்கியிருக்காருல ஒரு எட்டு சதவீத வாக்கு, அவர் வந்து நம்ம கூட்டணிக்கு போயிருந்தாலும் ஒரு பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருப்பார் என்னுடைய கணிப்பு. அதே போல விஜய் வந்து நிம்மதியாக வருவார். இன்னைக்கு வந்து இன்னைக்கு பாஜக தன்னுடைய ஒரு பலமான ஒரு இளைய தலைவரை முன்னிறுத்தி, அது வந்து modi modi யை முன்னிறுத்தினா கூட Tamil Nadu ல அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு Annamalai ரீச் ஆயிருக்காரு. அப்ப வந்து அவர் வந்து அதுக்குள்ள ஒரு பிளேயரா இருக்காரு. அதனால இன்னைக்கு விஜய் உள்ள வரதுல கூட ஒரு இருப்புல கூட ஒரு கேள்விக்குறி இருக்கு.
ஏன்னா என்ன காரணம், உள்ள வர்றப்ப நீங்க வந்து ஒரு பலம் இந்த மாதிரியான புதிய உங்களை தன்னை தக்க வைத்துக் கொண்டவர்களோடு சேர்ந்து போராட வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்குல்ல. அப்படி வரலைன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் மிக எளிமையாக வந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்ப நீங்க வந்து உங்க அப்ப கட்சியை எப்பதான் வளர்க்கறது? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதும் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம செய்ய போற தவறுகளால முட்டையாயிருக்கும். ஏன்னா நம்ம சொன்னோம்ல சார், ரெண்டாயிரத்தி நாலுல அதிமுகவோட போன கூட்டணி பத்து வருடம் கிடப்பில் போட்டிருந்தது பாஜக. தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறம் அன்னைக்கு அன்னைக்கு இருந்த இந்துத்துவ அலை தமிழகத்துல நீங்க நினைச்சு பார்க்க முடியாத பேரலை சார். அன்னைக்கு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல Tamil Nadu ல இருந்த இந்துத்துவ அலை இன்னைய வரைக்கும் வரவே இல்லை. இன்னைய வரைக்கும் அந்த மொமெண்டம் கிரியேட் பண்ண முடியல. அன்னைக்கு அவ்வளவு பெரிய அலை. நீங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற எலெக்ஷன்ல அண்ணா பா திமுக பாஜக கூட்டணியில பாஜ திரு கருணாநிதி அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தையே விஸ்வ இந்து பரிஷத் மேடையில மதுரையில துவங்குறது போலலாம் இருந்துச்சு அன்னைக்கு நிலைமை. அப்படிப்பட்ட நிலைமைகள்லாம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து அந்த அந்த நிலைமையெல்லாம் கம்மியா இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? தவறான முடிவுகள் தான். நீங்க வந்து சில நேரங்கள்ல கசப்பு மருந்தை உட்கொண்டால் மட்டும்தான் எந்திரிச்சு வேகமா ஓட முடியும். கூட்டணி வைத்திருந்த நீங்க வந்து அதிமுக வந்து ஏதோ செல்வி ஜெயலலிதாவின் தலைமையில் இருப்பது போலவே நினைத்து கொண்டு பேசினா தப்பு. அன்னைக்கே நமக்கு அவங்களால சீட்டு ஜெயிச்சு கொடுக்க முடியல. ஏன்னா அந்த அந்த இயல்பிலேயே வந்து அது வந்து அந்த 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 வாக்குகள் வந்து அப்படி பரஸ்பரமா போய் அது ஜெய் வெற்றியை நோக்கி நகர மாட்டுது. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலயே நம்ம ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னா மிக முக்கியமான எல்லாம் பார்க்க தவறுறாங்க. அன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி இருந்துச்சா முதல்ல? அன்னைக்கு திமுக தனிச்சு நின்னுச்சு. அன்னைக்கு வந்து அதிமுக தனிச்சு நின்னுச்சு, காங்கிரஸ் தனிச்சு நின்னுச்சு. அப்ப அந்த நிலைமையில வந்து நம்ம கன்னியாகுமரியில ஜெயிக்கிறதோ இல்ல தருமபுரியில ஜெயிச்சதோ ஒரு யதார்த்தம் இருந்துச்சு. அன்னைக்கு மோடியோட மொமெண்டம் வேற. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு மேல மோடி எதிர்ப்புன்னு ஒண்ணு இவங்க வந்து ஆர்டிபிஷியலா உருவாக்கி வச்சிருக்காங்க. எங்க திரும்பினாலும் ஆன்டி சென்டர், பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் காங்கிரஸ் திமுக பலமான கூட்டணியை வைத்திருக்க போது இங்க வந்து கூட்டணியை கலைக்காம ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி ஒரு வருஷமா இந்த கூட்டணி பரஸ்பரமா திமுக கூட்டணி போல இருந்திருந்தா இவங்க சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. அப்படி இல்லையே அந்த கூட்டணி. bjp க்கு அதற்கான சிங்க பங்கு கிடைக்காது, கூட்டணியிலும் மரியாதை இருக்காது, கூட்டணிக்குள்ளும் பரஸ்பரம் இருக்காது. அப்புறம் எப்படி அந்த கூட்டணி ஜெயிக்கும்னு நம்புறாங்க? அது வந்து நம்மளோட நம்மளோட ஆசை. அதாவது திமுக கூட்டணியை வந்து வீழ்த்த வேண்டும் என்பது ஆசை, நல்ல ஆசை, அதுதான் நோக்கமும் கூட. ஆனா அதற்கான இது அதற்கான நியாயங்கள் அங்க இல்லையே, அதற்கான பலம் அங்க இல்லையே. நீங்க வந்து அதிமுக எவ்வளவு வீக்கா இருக்குன்னு நீங்க பாத்துட்டோம்ல சார். ஏன்னா சார் தென் Chennai யெல்லாம் டெபாசிட் போகுது, அவங்க அஞ்சாறு தொகுதியில டெபாசிட் போயிட்டாங்க, எத்தனை இடத்துல மூணாவது போயாச்சு. கோயமுத்தூர் வந்து அதிமுக கோட்டைன்னு சொன்னாங்க, ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் ஓட்டு குறைந்தா டெபாசிட் போயிருக்கும் போல. தன்னுடைய வாக்குகளை நேரடியாக உதயசூரியனுக்கு மாத்தி கொடுக்குற அளவுக்கு இருக்கிறாங்க Annamalai மேல வெறுப்புல. நீங்க வந்து ஒட்டுமொத்தமாக அவங்க வந்து எவ் அவங்க எவ்வளவு பெரிய பிளேயரா இருந்தாங்கன்னு எவ்வளவு சார், முப்பத்தஞ்சு தொகுதியோ முப்பத்தி நாலு தொகுதியோ தனிச்சு நிக்கிறார் சார் அதிமுக. நீங்க வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க வந்து ரொம்ப கம்மியான தொகுதியில் நின்னாங்க. இருபது தொகுதிக்குள்ளதான் நின்னாங்க, இருபத்தி மூணு அந்த அந்த மாதிரி தொகுதிக்குள்ளதான் நின்னாங்கன்னு நினைக்கிறேன். இருபது இருபத்தி மூணு அந்த மாதிரி தொகுதி. அந்த தொகுதியில் நின்று அவர்கள் பத்து பத்தொன்பது சதவீதம் பதினெட்டு சதவீதம் ஓட்டு எடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அப்ப அவங்க எவ்வளவு ஓட்டு தெரியுமா எடுத்துக்கணும் நியாயப்படி? அவங்க முப்பது சதவீத ஓட்டுகளை வாக்குகளை பெற்றிருக்கணும்.
நீங்க வந்து தந்தி டிவில கிடைச்ச அந்த ஒரு டிவில கடைசியா ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க. முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள்லாம் எடப்பாடி எடுப்பார்லாம் சொல்லி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்பயே நினைச்சேன், என்ன இது இப்படி போட்டு அதுல வந்து நீங்க வந்து எப்படி எப்படி எடுக்க முடியும் அந்த வாக்குகளை? அப்ப அந்த இரு நீ வந்து முப்பத்தஞ்சு தொகுதியில தனிச்சு நின்று நீ வந்து நாற்பது நீங்க வந்து நாற்பது தொகுதியில தனித்து நின்றாரு செல்வி ஜெயலலிதா. நாற்பத்தி நாலு சதவீத வாக்குகளை பெற்றார். செல்வி ஜெயலலிதா நீங்கள் நல்லா புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த நிலைமைக்கு நீங்க எடுக்க முடியாது. ஆனா முப்பது சதவீத வாக்குகளை வாங்கணும்ல சார். நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின முப்பத்தி மூணு சதவீத வாக்கையே திரும்ப வாங்கலையா? அதுக்கான காரணம் என்ன? அப்பனா அந்த வாக்குக்குள்ளேயே பாமக வாக்கும் பாஜக வாக்கும் இருக்குங்கிறதானே யதார்த்தம். மக்கள் வந்து ஒன்னை ஏத்துக்கல அங்க ஏத்துருக்கான்னு தானே அர்த்தம். அந்த கூட்டணியை நீங்கள் மதிக்கவில்லை. அது இப்ப புரியுது இல்ல? இப்ப வந்து இந்த பதினொன்னு இருபத்தி மூணையும் கூட்டா முப்பத்தி மூணு வருதுன்னு சொல்ல தெரியுது இல்ல? அப்பனா அந்த முப்பத்தி மூணுக்குள்ள இந்த பதினொன்னு இருக்குல்ல, இருந்திருக்குல்ல. ஆனா அந்த பதினொன்னுக்கான மரியாதை கிடைத்ததா? எட்டு பதினொன்னுக்கான மரியாதை எவ்வளவு? நீ வந்து பன்னெண்டு பத்து அன்னைக்கு நீ பத்து பன்னெண்டு சீட்டு தரேன்னு சொல்லியிருந்தா அந்த டீலுக்கு போயிருந்திருக்கலாம். அப்ப அவங்க இதை என்ன பேசுனாங்கன்னு தெரியல. அப்ப வந்து இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் அதுக்குள்ள இருக்கு சார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அன்னைக்கும் சொல்றேன், இன்னைக்கு கூட்டணி வந்து தவறல்ல. நமக்கு வந்து ஒரு கூட்டணி தேவை என்பது உண்மை. அதற்கு பாஜகவினுடைய சிங்க பங்கு எங்கே? பாஜக அஞ்சு தொகுதி வாங்கிட்டு ரெண்டரை சதவீத ஓட்டை வாங்கிட்டு ஜெயிக்கிறதுல என்ன லாபம் இருக்கு? அதுல யார்கிட்ட போய் ஜெயிக்க போறீங்க? அந்த வெற்றியும் வரப்போறது இல்ல. அப்ப திரும்ப வந்து நான் பாஜகவால் தோற்றோம், பாஜகவால் சிறுபான்மை வாக்குகள் வரவில்லை, எங்கள் கட்சியை பாஜக கபலீகரம் செய்து விட்டதுன்னு பேச்சை கேட்கறதுக்காக கூட்டணி வைக்கணுமா? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் சொ என்ன நான் அதுல என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினான்குலேயே பாமக தேமுதிக பாஜக கூட்டணி என்டிஏ என்று உருவா உருவானுச்சுல, அந்த கூட்டணி வந்து கண்டினியூ ஆகியிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலயே போட்டிட்டு இருந்தால் அன்றைய அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்காது. அன்னைக்கே திமுக தான் ஆட்சிக்கு வந்திருக்கும். தமிழக அரசியல் களமே மாறி இருந்திருக்கும். அதை செய்யல. அவங்க வந்து செல்வி வெளிப்படையாக செல்வி ஜெயலலிதாவுக்காக விட்டு கொடுத்தாங்க. அது வந்து ஓப்பன் ஸ்பீச் வெங்கையா நாயுடு ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்காரு. எங்களுக்கும் திமுகவுக்கும் ரொம்ப சின்ன ரொம்ப கம்மியான மார்ஜின்ல சண்டை நடக்குது, இந்த நான் ஜெயிச்சா நீங்கள் வெற்றி பெறுவது போல, அதனால நீங்க வந்து இதுல இது பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனாலேயே தான் அவங்க அந்த கூட்டணியை அமைக்கல, அந்த கூட்டணியை விலக்கிக்கிட்டாங்க. அது வந்து மிகப்பெரிய தவறு. நடந்தது நடந்து போச்சு. இன்று திரும்ப வந்து bjp க்கு ஒரு பொற்காலமான எழுச்சி வந்திருக்கு. இந்த என்டிஏ கூட்டணியை அப்படியே தொடர்ந்து கொண்டு போகணும். இன்னைக்கு இருக்கிற என்டிஏவை நீங்க வந்து மத்த அதிமுகவை பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. என்னுடைய கருத்து. அந்த கூட்டணியெல்லாம் பத்தி நடந்தது நடந்து போச்சு, அதெல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வந்து இன்னொரு இன்னைக்கு இது வந்து ஜூலை ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்குமான நேரம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் நேரம் இருக்கு. இந்த ஒன்றரை ஆண்டுகள் அமைப்பு பலத்தை பெருக்குவது, எம்எல்ஏ எந்த எந்த தொகுதிகளில் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறோம்னு பார்த்து ஒரு ஐம்பது அறுபது தொகுதிகளுக்கு மேல கான்சென்ட்ரேஷன் பண்ணி இந்த தொகுதிகளில் இறங்கி வேலை செய்வது, நூறு தொகுதிகளுக்கு மேலே வேட்பாளரை போடுவதற்கான தகுதியை வளர்த்துக் கொள்வது, வேட்பாளர்களை அடையாளம் காணுவது, இதை வந்து ஒரு தவம் போல ஒன்றரை வருஷம் செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்கு மேல உருவாகிற அலையை, திமுகவுக்கு எதிர்ப்பலை எப்படி இருக்கிறது, எப்படிப்பட்ட வியூகங்களை வகுக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் அப்ப பாத்துக்க போறோம். இப்ப அதை பத்தி எல்லாம் பேச்சுக்கே வேலை இல்லை. இப்ப கூட்டணி அது வந்து வேலுமணி அவர்களோட அபிலாஷையா இருந்தாலும் சரிதான், அது வந்து அதிமுகவோட பல பேரோட பாஜகவோட பல பேரோட விருப்பங்கள் நோக்கங்கள் என்ன வேணாலும் இருக்கலாம், அது எல்லாம் விவாதிக்கத்தக்கதுதான், அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் கட்சியினுடைய கோலாக இது மட்டும்தான் இருக்க வேண்டும். நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதே மாதிரி நமக்கு ஒண்ணு, நமக்கு ஒரு பெரிய பலமும் கிரியேட் ஆயிருக்கு. இதை வந்து க-, த-, திரும்ப வந்து இப்போ, அது மாதிரி என்ன போட்டுடை தாண்டின்னு மாதிரி இல்லாம அதை வந்து பயன்படுத்தினாங்கன்னா உண்மையிலேயே இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது பாஜகவிற்கான அருமையான காலம். திரு Annamalai அவர்கள் ரொம்ப அழகா சொன்னார். அந்த ஒடிசால வந்து எப்படி நம்ம படிப்படியாக முன்னேறி சில நேரங்கள்ல கூட்டணியை கூட தவிர்த்து இன்னைக்கு ஆட்சியே பிடிச்சிருக்கோம்னு சொன்னார். அப்ப இதை போல ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கு. அதே போல இருபத்தாறில் கூட்டணி மந்திரி சபை அமையுங்கிறது ரொம்ப அழுத்தமா ஆழமா Annamalai தான் சொல்றாரு. அது உண்மை. அதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஒரு கூட்டணி மந்திரி சபை அமைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. கர்நாடகா மகாராஷ்டிரா போல Tamil Nadu களத்தில் மாறுவதற்கான பல வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால அதை நோக்கி மட்டும் கவனம் செலுத்துவதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரே லாபம். மற்றபடி இப்படி கூட்டணி வந்தா அப்படி கூட்டணி, இப்படி கூட்டணி வந்தா எல்லாமே இருக்கும். இதை எல்லாத்தையும் விட எளிமையா ஒண்ணு சொல்றேன், திமுக காங்கிரஸ் கூட்டணி உடஞ்சிருந்தாலே போதுமே.